இருக்கிறீங்க மாவட்ட தலைவர் ராஜேஷ் அண்ணன், மாவட்ட தலைவர், நம்ம கட்சி சார்பாக நிதி உதவி கொடுக்குறோம். அதெல்லாம் கரெக்டா வந்து உங்க குடும்பத்துக்கு நீங்க ரீச் பண்ணி கரெக்டா கொடுத்தரணும். பொண்ணுங்க குழந்தைங்கெல்லாம் ஒண்ணா வச்சு எல்லா குடும்பத்தையும் கரெக்டா பார்த்துட்டு கொடுத்துடணும். சரியாங்கண்ணே? நான் அன்னைக்கு காலையில் அம்மா எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலுங்கம்மா, மன்னிச்சுக்குங்க, நாங்க போராடுறோம்.
அதெல்லாம் யாருக்கும் இந்த மாதிரி வரக்கூடாது சார்.
நடக்கூடாதுங்கம்மா, வரக்கூடாது.
மது ஒழிப்பு தயவு செய்து எல்லாரும் கட்டுமானப்படுத்துங்க சார்.
இல்லைங்கம்மா, நாங்க இருக்கோம், நீங்க தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க, அழுவாதீங்கம்மா, அழுவாதீங்க, தயவு செஞ்சு அழுவாதீங்க, அழுவாதீங்கம்மா, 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 அழுவாதீங்க.
நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன் சார். இன்னும் 20 நாள் கூட அதுல ஒரு உயிர் போயிட்டு ரெண்டாவது உயிர் போகக்கூடாது சார்.
நாளைக்கு கட்சி சார்பாக வருவாங்கம்மா, தலைவர்கள் வருவாங்க, நிதியுதவி கொடுக்குறோம், அது குடும்பத்துக்கு அதை பயன்படுத்தும். சரிங்களாங்கம்மா? தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க. சரியா? எதா இருந்தாலும் எங்க ஆளு எங்க இருக்கிறாங்க, உங்கள்கிட்ட பேசுவாங்கம்மா. சரியா? சரிங்க, தைரியமா இருங்கம்மா. ராஜேஷ் அண்ணா உங்களுக்கு தெரியும், அங்கதான் இருக்கிறாங்க.
ஆமா சார்.
அக்கா, நாங்க ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்துல இருக்கிறோம். நம்ம கட்சி சார்பா நாங்க உங்களோட நிக்கிறோம். நாளை மறுநாள் ராஜேஷ் அண்ணன் எல்லா தலைவரும் வருவாங்கக்கா. எங்க சார்பா குடும்பத்துக்கு வந்து ஒரு 1 லட்சம் ரூபாய் காசோலை மூலமா முதல் கட்டமா கொடுத்துட்டு, இரண்டாவது உங்களுடைய குடும்பத்துக்கு மத்திய அரசு சார்பா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் திட்டத்தை கொண்டு வரோம். அது ராஜேஷ் அண்ணன் நம்ம சொல்லுவாங்க, வீடு இல்லாதவங்களுக்கு என்ன நீங்க சரி பண்ணி தரலாம், முத்ரா திட்டத்துல அவங்களுக்கு லோன் தேவையா எல்லாமே ஃபர்ஸ்ட் அந்த செக்கை கொடுத்துட்டு ஒரு ஒரு குடும்பத்தினுடைய சூழ்நிலையை பாருங்க. குடும்பம் எப்படி இருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்களா, ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தேவைப்படுதா, ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு நோட்டு போட்டு நீங்க கொடுக்கணும். ஆனா நீங்க சம்பத்தனை மாவட்ட தலைவர் அண்ணா அருள் அண்ணன் இருக்கிறாங்க.
இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சாமி.
ஆமாங்கக்கா, நாங்க இருக்கிறோம்.
இவரு ஓடினா தான் சாமி இந்த பிள்ளைங்களை காப்பாற்ற முடியும்.
புரியுதுங்கக்கா, புரியுதுங்கக்கா. அதான் நாளான்னைக்கு முதல் கட்டமா காசோலை கொடுத்துறோம்க்கா.
வீடு கூட கட்டாத கிடக்குறாங்க. பிரிச்சுட்டாங்கன்னா இது அனாதையா கிடக்குது சார்.
ஆமா, புரிஞ்சுக்கிட்டேங்க்கா, புரிஞ்சுக்கிட்டேங்க்கா, புரிஞ்சுக்கிட்டோம்.
இது பிரிச்சுட்டாங்கன்னா ஒரு
நாங்க ராஜேஷ் அண்ணன் தான் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. முதல் கட்டமா உங்களுக்கு நாங்க நிதி உதவி செய்யறோம். குடும்பம் எல்லாரும் தைரியமா இருங்க. அண்ணன் இல்ல நமக்கு என்ன ஆகும் போதுன்னு பயப்படாதீங்க. அதுக்கப்புறம் நாங்க திட்டங்கள் கொண்டு வந்து பேசுறோம். சரிங்களாங்கம்மா? தைரியமா இருங்க, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
ஒரு பாக்கெட் சாராயத்துக்கு என் பெருசா தாலி போய் போயிட்டாங்கம்மா.
ராஜேஷ் அண்ணா நீங்க தான் சமாதானப்படுத்தணும்.
ஒரு பாக்கெட் சாராயம் 5 மணிக்கு குடிச்சுவிட்டு என் பெருசு 4 மணிக்கு சாயந்தரத்துல கறி மாட்டில் சேர்த்துட்டாங்க. எத்தனை பாக்கெட் குடிச்சா ஒரு பாக்கெட் தான் அம்மா குடிச்சேன். கண்ணு தெரியல, நெஞ்சு வலி வயிறு வலி சொல்லிட்டாங்கம்மா, கண்ணு தெரியல விட்டாங்கம்மா.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனம் அருகே தைலாபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுவிற்கு எதிராக 45 ஆண்டுகளாக போராடி வருவதாக தெரிவித்தார். கள்ளச்சாராயத்தினை கட்டுப்படுத்த முடியாமல் காவல்துறையும் தமிழக அரசும் செயல் இழந்துள்ளதாக கூறிய அவர், மரக்காணம் உயிரிழப்பிற்கு பிறகாவது தமிழ்